நீதி கொடுத்தேன். கழகத்தை என்னன்னு நான் விளக்கி சொன்னேன். அவனுக்கு நீதிதான்.
கம்பி நிற்கிதையா?
முடிஞ்சிருச்சா? சாப்பிடு.
என் ஆணி வாரத்தை எடுத்துக்கிறோம்.
இந்த ஆணி அதெல்லாம் பாருங்க. இதை பாருமா. ஆமாம்.
அப்படி மாலாட்டி மஞ்சள் அடைச்சேன். அப்படி வசந்தா உண்டுல ஒய்யாரமா நானும் அமர்ந்தேன். அப்படி கூப்பிட்டு அழைச்ச மூணா முக்கால் நாளையில மூணாவது தலைமுறையில இருந்து அப்படி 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 மூணு தலைமுறை என் பாட்டேன் அப்படி ஒன்னோட முப்பாட்டேன் அப்படி ஏறுவத்துல வந்து அப்படி தென்னாட்டுல நான் 18 பேர்த்த கொண்டு குவிச்சு இருந்தாலும்
எலுமிச்சாங்க பாரு. எலுமிச்சாமா.
அழுவாதீங்கம்மா.
நல்லா சொல்லு, அழுவாதீங்க.
அப்படி மூணாம் தலைமுறையில இருந்து உன் நீதிய உனக்கே நான் மீண்டும் வாங்கி தரேன்னு சொன்னேன்டா அப்பா. அப்படி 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 நான் கொடுக்கிற கனிய, இன்று நான் உனக்கு கொடுக்கிற கனிய 48 நாளைக்கு அப்படி ஒரு சந்தி விரதம் இருந்து, ஒரு சந்தி விரதம் இருந்து அப்படி நானே அங்கம்மா உன் வீட்டுக்குள்ள வர்றேன். அப்படி வீட்டுக்குள்ள என்னை வச்சு தூப தீப ஆராதனை எனக்கு காட்டி ஒரு சந்தி விரதம் இருக்கும் பட்சத்துல என்னோட 48 நாளைக்குள்ள நானே அங்கம்மா இதே ரூபத்துல கச்சை கட்டி எடவாறு மணியோட உன் வீட்டுக்குள்ள நான் வருவேன்டா அப்பா. அப்படி உன் பரம்பரையில இருந்த தடைய இந்த நிமிஷத்துல அப்படி பாட்டை நான் ஏத்துக்கிட்டு இந்த நிமிஷத்துல இருந்து உன் பரம்பரை தடைய நான் நீக்கிட்டேன்டா அப்பா, சத்தியம். அதே போல வரும் என்னோட மகா சிவராத்திரி வரைக்கும் உனக்கு கால அவகாசம் நான் குறிச்சு கொடுக்குறேன்டா அப்பா. அப்படி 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 கூப்பிட்டு அழைச்ச 3.75 நாளைகளுக்கு வந்து பேசின தெய்வத்தை என் புள்ள அங்கம் தொட்டு நான் மீண்டும் பேச வைப்பேன், சத்தியம். சரியா? அப்படி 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 ஓ வாசக்காரனுக்கு போய் அப்படி 51 ரூபா காணிக்கையை எடுத்து வச்சு இந்த 48 நாள்ல அப்படி இருமுறை போய் விளக்கு முகம் காட்டி வந்துடும், இருமுறை போய் விளக்கு முகம் காட்டி வந்துடுறாப்பா. அப்படி 48 நாள் என் மண்டலம் அப்படியே ஒரு சந்தி இருந்து முடிஞ்சு வர்றப்ப உனக்கு நான் நீதி கொடுத்துருவேன்டாப்பா. அன்று வாய்ப்பூட்டு உனக்கு திறந்துருவேன்டாப்பா. இந்த நிமித்தம் தடை வாங்கினவன் உனக்கு வாய்ப்பூட்டு திறக்க என் மகா சிவராத்திரி வரைக்கும் நான் கால அவகாசம் குறிச்சிருக்கேன்டாப்பா. வேற என்ன வேணும்?
பொருள் தொலைஞ்சு போச்சு, என்னாச்சு?
அது அது எல்லாம் விட்டு எல்லாம் போயிருச்சே, எல்லாம் விட்டு எல்லாம் போயிருச்சு பேத்தி. அப்படி
எதனால தொலைஞ்சு காரணம் தெரியுமா?
அதுக்கு காரணம்லாம் ஒண்ணு இல்லடாப்பா. ஆசைப்பட்ட எச்ச பையன் உன்னை கலங்கப்படுத்தணுங்கிறதுக்காண்டி அது போனதுடா உன் கையை விட்டு. சரியா? அப்படி எல்லாம் விட்டு எல்லாம் போய் அப்படி அப்படி ஒரு மனுஷன் இரு மனுஷன் மூணாவது மனுஷன் கைக்கு போயிருச்சுடாப்பா. மூணாவது மனுஷன் கைக்கு மாறி போயிருச்சுடாப்பா. இருந்தாலும் உனதுக்கு ஒட்டிக்கு ரெட்டியா பாட்டம் கொடுத்தா ஏத்துக்கிறியா?
ஏற்றுக்கிறேன்.
உறுதி உறுதியா ஏத்துக்கிறியான்னு
சொல்லுங்கம்மா, ஒரு பிள்ளை தாரேன்னு சொல்லியிருக்கு, வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு.
அதத்தான் ஒட்டிக்கு ரெட்டியா ஏத்துக்கிறியான்னு கேட்டேன், கொடுத்தா ஏத்துக்கிறியான்னு கேட்டேன்.
ஏற்றுக்கிறேன் அண்ணா.
அப்படி ஒன்னுட்ட இருந்தது இன்னைக்கு சோட சோரம் ஆகி போய் போனுச்சுன்னு நான் சொல்ல வரல. அப்படி எல்லாம் விட்டு எல்லாம் எனக்கு அதை ஆசைப்பட்டு எச்ச பையன் அப்படி கலங்கப்படுத்தணும்னு போயிருந்தாலும் அதுக்கு ஒட்டிக்கு ரெட்டியா நான் கொடுக்குறேன். இதுல இருந்து 3 மாசம் 90 நாளைக்குள்ள அது உனக்கே திருப்பி வந்துடும், அது உனக்கே திருப்பி வந்துடும். அப்படி உன் வல்லம உன் நாவுல அமர்ந்து பேசின தெய்வத்தை பேச வச்சு கொடுத்துட்றேன். அப்படி உன் வல்லையில அப்படி ஆட்டம் பாட்டம்னு வர்றப்ப அதுக்கான ஆயத்தை ஏற்பாடை பண்ணி உன்னை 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 பரம்பரை நீதி மாறாம உன் தோல்ல இருந்து 2 இலையும் பேச வச்சு கொடுத்துட்றேன். சரியா? வேற என்ன வேணும்?
கல்லறி இந்த இடத்துக்கு கொடுக்க
அப்படி களரி நடத்துறதுல 7 கரை இருக்கிறதுல நான் ஏற்கனவே சொல்லி வந்த மாதிரி மூத்த கரையும் இல்லாம இளைய கரையும் இல்லாம அப்படி நடுகரக்காரன் வந்து கலகம் செஞ்சு வரான்டாப்பா.
10வது வருஷம்.
அங்கும் பங்காளிக்குள்ள அங்க ஒத்துமை குறைஞ்சு போய் நிக்குதுடாப்பா. இதுல மாமா மச்சன மந்தில இருந்து கலகம் ஏற்படுதுடாப்பா. அதனால அன்று மூன்றாவது தலைமுறையில போட்ட அன்னத்துல குறைபாடு வந்து அன்றிலிருந்து இன்ன வரைக்கும் அப்படி தொண்டு செஞ்சு கொண்டு நோக்கி வந்த ஏன் புள்ள பரம்பரை நீதியோட போகக்கூடாதுன்னு சொல்லி உன்னை கட்டி மறிச்ச கால நேரம் வந்துச்சுடாப்பா. அதுல இருந்து மீட்டு எடுத்து நான் கொண்டு வரேன்னு சொன்னேன். அதுக்கான தடையை நான் வாங்கிட்டேன்டாப்பா. அப்படி நான் சொன்னது போல 3 மாசம் 90 நாளைக்குள்ள அதுக்கான பேச்சுவார்த்தையை நடத்த நான் ஆயத்தம் பண்ணி கொடுத்துட்டா போதுமா? நான் சொன்ன சொல்ல நீதி மாறாம நான் நடந்துக்க வேண்டாம்.
ஓ அரண்மனை அரண்மனை இதுக்கு அறவுரையே கிடக்கு.
ஏன் ஒண்ணு வச்சு அந்த அரண்மனையில நான் தைப்பூசத்துக்கு தைப்பொங்கலுக்கு கொண்டாடணும்னு நினைச்சிருக்கேன்.
உன்னை கேட்டுட்டே ஆரம்பிச்சு.
ஏன் அதை தொட முடியல? உனக்கு
அதுல கலகம் இருக்கு பேத்தி, அதுல கலகம் இருக்கு.
அவ எப்படி இருந்தானே தெரியல.
கால நேரம் கொஞ்சம் கம்மியா பத்தாம இருக்கு. அப்படி நடுக்கரக்காரன்ல இருந்து அப்படி அங்கும் பங்காளியோட சேர்ந்த ஏற்பட்ட கலகம் அவனை நிக்குதுறாப்பா. அதனால கட்டுறது நிமிராம நிக்குதுறாப்பா. அதை சரிவர நான் ஓட்டி கொடுத்துட்றேன். அதுக்குத்தான் நான் 3 மாசம் 90 நாள் கால அவகாசம் எடுத்துக்கிறேன். காத்துடுறாப்பா, கணக்கச்சிதமா முடிச்சு கொடுத்துட்றேன். அப்படி பேசுற தெய்வத்தை பேச வச்சு கொடுத்துட்றேன். உன் அங்கத்தை தொட வச்சு உன் வாய்ப்பூட்டை திறந்து நீ உன் மூதாதையார் போல அள்ளி கொடுத்த சாம்பலுக்கு பழுதில்லாம நீதி கொடுத்து ரெட்டப்புடி குதிரையில ஏறி நின்று எனக்கு நீதி கொடுத்து நல்ல கெட்டது கொடுத்து நான் நீதி வாங்கி வைப்பேன்டாப்பா. சொன்ன சொல்லு நீதி மாறாத வாழ்க்கைய நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன்டாப்பா. இது சத்தியண்டாப்பா. இதுவே அதுக்கான உத்தரவுடாப்பா. இந்திரா வெற்றி மாலா
நல்லபடியா வச்சுக்கணும்.
என்றும் பாட்டன் துணை. சரியா?
போதும்.
நான் கொடுத்த கனிய 48 நாள் உன் பூஜை அறையில வச்சு அப்படி நானே அங்கம்மா வர்றேன். அந்த இடத்துல வச்சு தூப தீப ஆராதனை போட்டு அப்படி அப்படி எனக்கு கமகமன்னு அப்படி வாசனை கொடுறாப்பா. நான் வந்து பேசுவேன். உன் அங்கம் தொட்டு நான் பேசுவேன்டாப்பா. சரியா?
பயலுக்கு ஒரு வேலை வேணும்.
எங்க என் பேராண்டி
பேராண்டி நாங்க வர்ற கூட்டிட்டு வர்றோம்.
மறுமுறை கூட்டிட்டு வர்றப்ப நான் விட கொடுத்துட்றேன். சரியா? நீதி உண்டானா கட்டாய நீதி உண்டு.
அடுத்த படிப்புக்கான வேலை கிடைக்குமா?
சரியா?
உனக்கு தான் தெரியும், இவளுக்கு தெரியும்.
என் புள்ள வர்றப்ப அவன் தலையெழுத்தை பார்த்துட்டு நான் சொல்லிடுறேனே. என் புள்ள வர்றப்ப தலையெழுத்தை பார்த்துட்டு நான் விட கொடுத்துட்றேன். ஆனா கட்டாயம் வாங்கி தர்றேன். பொழப்பு நீதி கட்டாயம் வாங்கி தர்றேன். அதுக்கான ஏற்பாடு ஆயத்தை அவனோட தகுதியை சரி பண்ணிக்கிறதுக்கான தகுதி அடிப்படையில நான் அவனுக்கு பொழப்பு அமைச்சு கொடுத்துட்டா போதுமா?
போதும் போதும்.
அதை நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதுக்கான கால அவகாசம் குறிக்கிறதுக்கு தான் என் பிள்ளைய ஒரு முறை வர சொல்லுன்னு சொன்னேன். சரியா?
வெளியூருக்கும் கொடுத்துருக்கு. ஆமா.
வர சொல்லுங்க, அவனை கூட்டி வாங்க. ரெட்ட மனசா இருக்கான் என் புள்ள. அந்த பொழப்புல ரெட்ட மனசா இருக்கான்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதை நான் சரிவர பண்ணி அவனுக்கே உரித்தான பொழப்ப நான் மாத்தம் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்றேன். சரியா?
சரி
அப்படி உன் கட்டுமனையை சுத்தி பார்த்ததுல உன் தெய்வம் நிக்குது, நிலைக்கு நிக்குது காவலாம்.
சரி.
சரியா?
எனக்கு மன நிம்மதியை கொடு. இனிமே 10 வருஷமா நாங்க சமூகத்துல இருந்து
உன் தடையை வாங்கிட்டல்ல, உன் தடையை வாங்கிட்டல்ல. என் முன்னாடி கண்ணீர் விடாத பேத்தி, இன்னும் 10 புள்ள 1000 புள்ள நிக்குது. கண்ணீர் விட்டீங்கன்னா பாட்டன் குதிரையை விட்டு இறங்கிருவேன். சரியா?
அழுவாத அழுவாத.
அதனால வேணுங்கிற வரத்தை கேளு, கேட்கிற வரத்தை பாட்டன் கொடுக்கத்தான் நான் வந்தேன். சரியா? அப்படி எள்ளுக்கா முள்ளு முடியாம எடகாத்து வீசாம அப்படி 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 முன்னையும் பின்னையும் தலைமாடு காமாடு காத்து மீதி கொடுப்பேன்டாப்பா. சத்தியம்.
பக்கத்துல வாங்க. கேளுங்க.
குழந்தை தம்பிக்கு, என்னோட தம்பிக்கு உடம்பு சரியில்லை.
உனக்கு வழி விடலையே, அங்கேயும் கலங்கமா இருக்கே. அப்படி குலதெய்வ வாசலுக்கு போய் கால அவகாசம் நிறைய ஆகுது. அன்னம் போட்டு நிக்குதே அங்க. அப்படி வீட்டுக்குள்ள தெய்வம் நின்று பேசலையே, எனக்கு சுத்தவத்தம் பத்தலையே. அப்படி கன்னி தெய்வம் மாண்ட தெய்வம்னு இருக்குது என் புள்ள வழியில வந்தது. அப்படி மாண்ட தெய்வமும் இருக்குது, கன்னி தெய்வமும் இருக்குது அங்க. எனக்கு சுத்தம் பத்தலை, கந்திஷ்டி கோளாறு தானே ஒழிய வேற எந்த வேலைப்பாடும் இல்லை. அப்படி அப்படி நான் கொடுக்குற கனிசாம்பலா என் பிள்ளைக்கு போய் சேரட்டும். மறுமுறை வர்றப்ப என் பிள்ளைய வாசலுக்கு வர வழி கொடுத்துருவேன். சரியா?
போயிட்டு வரேன்.
ரெண்டு கை.
ரெண்டு.
உட்காரு உட்காரு உட்காரு.
அப்படியே.